அன்பானவர்களே, காலை வணக்கங்கள். விபிஎம்ஸ் கிச்சன்லேருந்து நல்லது வன்ம முருகானந்தன். இன்றைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கு நம்ம செஞ்சுருக்கிறது முருங்கை கீரை தக்காளி ரசம். முருங்கைக்கீரை தக்காளி ரசம் அப்படின்னா எந்த குழந்தை சாப்பிடலையோ அந்த குழந்தை சாப்பிட்ரும். யாரெல்லாம் பசியே எனக்கு இல்லை, நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிறாங்களோ, ஒரே ஒரு கரண்டி இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அடேங்க அப்பா அப்படியே சொக்கி இன்னும் சாப்பாடு போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படிங்கிற மாதிரி மாறிடுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம், வழக்கம் போல் வானொலி எடுத்துக்கங்க, எண்ணெயை ஊற்றிக்குங்க, தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க, நல்லா காய விடுங்க. அது பக்கம் ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறீங்க, நல்லா ஒரு நாலு தக்காளி, அருமையான தக்காளி எடுத்து நல்லா மைய புழிஞ்சிருங்க. கையில் தான் புழியணும், சக்கையாக புழிஞ்சிருங்க, சக்கையெல்லாம் எடுத்துருங்க. அந்த கெட்டியாக வரதை எடுத்துருங்க, லேசாக இருக்கிறத விட்டுருங்க. அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்து புளி கொஞ்சம் தூக்கலாக புளி எடுத்து அதை நல்லா புழிஞ்சு அதை கரைசல், புளி கரைசல் தனியாக வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது கூட மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு அதில் கலந்து அந்த புளி காய்ச்சலை கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயே உப்பு போட்டுருங்க, தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம பின்னாடி சேர்த்தலாம். மிளகா பொடி ஓகே, இதெல்லாம் பின்னாடி சேர்த்திக்கலாம். இது கூட வந்து இந்த கலவை கூட வந்து நீங்கள் வந்து இடித்து போட வேண்டியது குருமிளகு நல்லா இடித்து குருமிளகு தூக்கி போடுங்க. மிக்சியில் வேண்டாம், தயவு செய்து சொல்கிறேன் கேளுங்க. மிளகு பொடி ஆகாது. மிளகை குருமிளகு எடுத்து இடித்து தான் போடணும். அதே மாதிரி தனியாவை எடுத்து இடித்து தான் போடணும். அதே மாதிரி சுக்கை எடுத்து இடித்து தான் போடணும். அதே மாதிரி இஞ்சி எடுத்து இடித்து தான் போடணும். அதே மாதிரி வெள்ளைப்பூண்டு எடுத்து இடித்து தான் போடணும். அதே மாதிரி வெங்காயத்தை இப்போ சின்ன வெங்காயத்தை எடுத்து அதையும் இடித்து தான் போடணும். நீங்கள் அறுத்து போட வேண்டியது வரமிளகாய், பச்சை மிளகாய், இது ரெண்டு மட்டும்தான். தேவையான அளவுக்கு வரமிளகாய், பச்சை மிளகாய் உள்ளே போட்டுக்குங்க. அப்புறம் அந்த பக்கம் தக்காளி கூட வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைத்தலை நல்லா ஒரு சிறு தலை, அதாவது முத்துன தலை இல்லாமல் இளந்தலையாக பிடிச்சிட்டு வந்து கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா கழுவி அந்த தக்காளி கரைசலை போட்டுருங்க. இப்போ எல்லாமே தயார். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணுறோம், வானொலியில் அடுப்பு காஞ்சிட்ருக்கு, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் கொஞ்சோண்டு கடுகை போட்டு தாளிச்சிட்டு, கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு, கடலப்பருப்புலாம் போடணும் போட்டுங்க, இல்லை வேண்டாம், க போட்டு தாளிச்சிட்டு அதில் இந்த கரைசல் ரெண்டு கரைசலையும் தூக்கி உள்ளே ஊற்றிடுங்க. இந்த தக்காளி கரைசல், அப்புறம் இது போ அப்புறம் இந்த பக்கம் இந்த புளி கரைசல் ரெண்டையும் தனித்தனியாக தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டையும் தூக்கி உள்ளே ஊற்றிடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அதை முருங்கைத்தழை நல்லா வேக விட்டு அந்த கரைசல் நல்லா வேக வைக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் ஊற்றிங்க, கண்டிப்பாக ரெண்டு கரண்டிங்கிறது மூணு கரண்டி எண்ணெய் விட்டுக்குங்க விட்டுக்குங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமேல் பாருங்கள், கம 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 கமான்னு மனம் வரும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தை அப்படியே தூவி விட்டீங்கன்னா அடா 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 இப்படி ரசமான நீங்கள் அரிசிப்பட்டு போயிடுவீங்க. லேசாக கொஞ்சம் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் அரை அரைக்கரண்டி அதை விட்டுட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு, அற்புதமாக இருக்கும். இந்த முருங்கைத்தழை தக்காளி ரசத்தை சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி வித வித விதமாக நான் செஞ்சு தர போகிறேன் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, ஆண்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமையல்களை கற்றுக் கொடுக்குறதாக வந்து நம்ம வந்து திட்டம் பண்ணியிருக்கோம். எளிதாக ஒரு ரசம், ரெண்டு ரசம், ரெண்டு சாம்பார், ரெண்டு கறி குழம்பு அப்படிங்கிறத நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களும் சுயசார்போடு இருப்பாங்க. விரைவில் அந்த வகுப்பு நடத்தப்படும். நல்லதை விரும்பும் முருகானந்தன், JeYYiPPA Nee சேனலுக்காக, விபிஎம்ஸ் கிச்சனுக்காக. நன்றி, வணக்கம்.